என்ன நம்ம வந்து 5 நிமிஷம் ஆகுது, இன்னும் யாரையும் காணோம். எங்க? வர வரா. இந்த வீட்டில் இனிமே நான் இருக்க மாட்டேன், நான் போகிறேன்.
சிவகாமி, நான் சொல்றது கொஞ்சம் கேளுடி. சிவகாமி, அக்கா சொல்கிறேன், நீ நிப்பியா மாட்டியா?
ஐயோ அக்கா, என்ன உன் பாசத்தால் கட்டி போடாத. சின்னத்தை.
எல்லாம் உன்னால வந்ததுடி. நீ என் தங்கச்சியை பேசுறது என்ன பேசுகிற மாதிரி. எனக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அவளுக்கும் இருக்கு. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது அத்தை. ஆனால் நான் எந்த தப்புமே பண்ணல அத்தை.
சீ போதும், வாயை மூடு. இன்னும் இந்த பேச்சை வளர்த்துட்டு போகாத. நீ பேசுறது எதையும் நான் கேட்க விரும்பல. இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போ. இந்த உலகத்தில் எனக்கு என் தங்கச்சியை தவிர வேற யாரும் முக்கியம் இல்லை. நான் என் பையனையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்தா மட்டும் போதும்னு நினைக்கிறேன். உன் புருஷனையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
சரி அத்தை.
சிவகாமி, நீ உள்ளே வந்து ரெஸ்ட் எடு. வாமா. இனிமேல் இந்த வீட்டில் உன்னை யாரும் எதுவும் பேச தைரியம் கிடையாது. சிவகாமி, நீ உள்ளே வந்து ரெஸ்ட் எடு. வாமா. இனிமேல் இந்த வீட்டில் உன்னை யாருக்கும் பேச எந்த தகுதியும் கிடையாது, தைரியமும் கிடையாது. வா, நான் உனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம் சரிக்கா, உனக்காக வரேன். அப்புறம் என்ன நயன்தாரா, எங்கள் அக்கா சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா? இனிமேவாது என்கிட்ட கொஞ்சம் பார்த்து கரெக்டாக இரு, சரியா? போ, நான் சூடாக வெண்ணி தண்ணியில் குளிக்கணும், போய் தண்ணி எடுத்து வை. ம் சரித்த. இனிமேதான் இந்த சிவகாமி ஆட்டம் ஆரம்பம். <laughs>